இப்படி ககோளேஸ்வருடைய மகிமையை நாம் பார்த்து கொண்டு வரும்போது அஷ்டவக்கிரமா மகரிஷி அருணாச்சல மாத சிவராத்திரி கிரிவல மகிமையை இங்கே பார்ப்போம். எட்டாய் பகிர்த்த நாளாய் பகிர்த்த பழவேதம் நாம் வாழும் இந்த பூமியை ஆதிசேடமூர்த்தியும், அதாவது ஆதிசேஷன் என்கின்ற 8 திசைகளிலும் 8 பாலகமூர்த்திகளாக தாங்கி காத்து கொண்டிருக்கின்றார்கள். கிழக்கு இந்திரன், தெற்கு யமன், தென்கிழக்கு அக்னி, தென்மேற்கு நிருதி, மேற்கு வருணன், வடமேற்கு வாயு, வடக்கு குபேரன், வடகிழக்கு ஈசானன். இப்படி 8 மூர்த்திகளும் வழிபட்ட எண்கோண வகையிலே லிங்கங்களே ஸ்ரீ அண்ணாமலையின் கிரிவல பாதையிலே உள்ள அஷ்டலிங்கங்கள். உடலில் 8 கோணங்களை கொண்ட ஸ்ரீ அஷ்டவக்ர மகரிஷி கும்பகோணம் அருகே கூனஞ்சேரியிலே உள்ள அஷ்டலிங்கங்களையும் திருவண்ணாமலையில் அருணாச்சல கிரிவலத்தையும் அஷ்டலிங்க வழிபாடுகளையும் செய்திட ஆற்றிட இறைவன் இந்த மாமுனிவரின் இந்த முனிவரின் முன்னே ககோளேஸ்வரர் வடிவிலே தோன்றி அஷ்ட கோணங்களை நிவர்த்தித்து நல்ல தேகத்தை, அருமையான ஜொலிக்கின்ற சரீரத்தை இந்த முனிவருக்கு அருளினார். யமமூர்த்தி ஓர் ஆதியுகத்தே தர்மராஜா அந்த மூர்த்தியாக இறைவனால் நியமனம் பெற்று பண்டைய யுகங்களிலும் அறம் தர்மம் சத்தியத்தை பேணி வந்தார். சத்திய தர்மத்தின் மொத்த உருவமாக நாம் மகாபாரதத்தில் காணும் மகான் விதுரர் மற்றும் தர்மர் யமமூர்த்தி ஆகிய தர்மராஜ அம்சமே இவர்கள் அருணாச்சலத்தின் யமலிங்கத்தை வழிபட்டார்கள் என்பதை இங்கே தெரிந்து கொள்ள வேண்டும். அண்ணாமலையில் காசி கங்கை வேதகாட் தரிசனத்தை பார்ப்போம். கிரிவல பாதையிலே தெற்கே அண்ணாமலை யமலிங்கத்தின் முன் உள்ள நந்தியின் இடது பக்கம் நின்று அருணாச்சல மலையை நோக்கினால் நமக்கு கிட்டுவது காசி கங்கை வேதகாட் தரிசனம். இப்பொழுது எல்லோரும் மனதில் வைத்துக்கொண்டு கிரிவல பாதையிலே தெற்கே அண்ணாமலை யமலிங்கத்தின் முன் உள்ள நந்தியின் இடது பக்கம் நின்று அருணாச்சல மலையை நிதானமாக பார்க்கும்போது நமக்கு கிட்டுவது காசி கங்கை வேதகாட் தரிசனம். ஆங்காங்கே அகத்திக்கீரையோடு மாங்கல்ய தானம், வெள்ளி மெட்டி தானம், தோடு தானம், இப்படி பொன் வெள்ளியிலான பொருட்களை அவரவர் வசதிக்கேற்ப தானம் அளித்து மலைவளத்தை செய்வது புனிதத்திலும் புனிதம். சீதாதேவியின் பிதாவும் ராஜரிஷியான ஜனகருக்கு அஷ்டவக்கர மகரிஷி உபதேசித்த அஷ்டவக்கர கீதையை இங்கு அமைதியாக ஓதுவதாலும் சத்தமாக ஓதுவதாலும் விசேஷம் கோடி கோடியாக பெருகும். வாழ்வில் அச்சுறுத்தம், மரண பயம், தேவையற்ற விதிகளை உடனே அகற்றி மனதை சாந்தப்படுத்தும். குடும்பம் உற்றம் குற்றத்திலே அற்புதமான சாந்தமயமான ஒற்றுமையும் சாந்தத்தையும் உடனடியாக பரிமளிக்க செய்யும் தரிசனம். ஸ்ரீ அஷ்டவக்கர ரிஷி தன் தபோபலத்தால் மானுட சமுதாயத்தின் அவலமான மனக்கோணல்களை எல்லாம் உடனே அகற்றி உள்ளம், உடல், மனம், புத்தி, அறிவு இந்த அஞ்சையும் பரிசுத்தமாக்கி நன்னெறி காட்டுவார். ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டு கிரிவலம் பூஜை வேதம் முற்றோதலை செய்து ஆற்றி வந்தால் இப்பரிசுத்த அனுபூதிகளை இன்றும் நாம் பெறலாம். ககோள ரிஷி, அஷ்டவக்கர ரிஷி பாஸ்கராயர் வழிபட்ட கோவிலாச்சேரி செம்மங்குடியை முடிவாக பார்ப்போம். ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரி வழிபாடு, நவாபரண வழிபாடு, ஸ்ரீ வித்யா பூஜையில் சிறந்த கலியுக மகான் பாஸ்கராயர் பல லட்சம் முறை ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாம துதிகளை ஓதி வழிபட்ட சக்தி வாய்ந்த ஸ்ரீ செண்பகவல்லி புண்ணிய பூமி. நவராத்திரி நாட்களில் லலிதா பரமேஸ்வரி லோகத்தில் பல அம்சங்களுடன் அம்பாள் பூமிக்கு வருவதையும் உணர்த்தி உள்ளார். ஸ்ரீ பாஸ்கராயர் நவராத்திரியிலே ஸ்ரீ வித்யா பூஜையை தொன்மை கிரமத்துடன் ஆதிகால முறையுடன் நிகழ்த்திய ஸ்தலங்களில் திருவிடை மருதூர் பாஸ்கர் ராயபுரம், மேலும் செம்மங்குடியும் உண்டு. கருவிலே திருவுடையான் என்று அனுமார் மூர்த்தியை போற்றுவார்கள். கருவிலேயே முக்தி நிலை கணிந்தவராக பிறந்தவர் மகான் அஷ்டவக்கர மாமுனி. அஷ்டவக்கர மகரிஷி தன் மாமுனி தந்தையாக ககோள மகரிஷியுடன் இணைந்து தபம், ஜபம், பூஜை, யாகம், வேள்வி புரிந்து வந்த அற்புத தலங்களிலே பிரதானமானது செம்மங்குடி. அஷ்டவக்கர மாமுனிவரின் பத்னியான சுப்ரபா மாதா மிக தலை சிறந்த கலைமகள் உபாசகி. கல்வி தெய்வங்களான தட்சிணாமூர்த்தி, ஸ்ரீ ஹயக்ரீவர், ஸ்ரீ சரஸ்வதி பூஜைகளிலே கரை கண்டு புனிதவதி என்ற பெயரை பெற்ற இவர் செம்மங்குடியிலே வழிபட்டு வந்துள்ளார். ஸ்ரீ ககோளீஸ்வரரை வழிபட்டு 8 விதமான வரங்களை பெற்றார். எந்த ஒரு மகான் சற்குருபிரான் அவன் தொண்டும் 3 காலங்களில் உள்ளடக்கி அருள்வதாகும். கடந்த தலைமுறைகள், நடப்பு வம்சம், அடுத்து வரும் சந்ததிகள் 3 காலத்தாரும் வரவளம் சுபிட்சத்தோடு நற்கதி மார்க்கத்தையும் கொடுக்கும் நல்கிடும். ஆகவே ஒரு குடும்பத்தில் ஒருவர் சத்குருவின் பரிபூர்ணமான அனுக்கிரகத்தை பெற்றுவிட்டால் போதும். இந்த அனுகிரகமானது அந்த குடும்பத்தில் முன் வம்சத்திலும் பின் வம்சத்திலும் 7 7 தலைமுறைகளையும் அருமையாக உய்விக்க கூடிய அற்புதமான தன்மை உண்டு. ஆக நமது மகானுடைய சத்குருடைய மகிமை என்ன, மகானின் அற்புதம், இறை தொண்டு என்ன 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 என்று இவர்களின் தெய்வீக ஆற்றல். ஆனால் இக்காலத்தில் சத்குருவை பற்றி ஆழ்ந்த நம்பிக்கையுடன் தேடி நாடி அடைவோர் எத்தனை பேர் மனதில் நாம் யோசிக்க வேண்டும். கிட்டிய குருவை விடாமல் சிக்குன்னு பிடித்தோதும் பற்றி கொள்வதும் கலியுகத்தில் பெரும் தவம். நம் வாழ்வில் அறிந்தோ அறியாமலோ வெளியில் சொல்ல இயலாதபடி சொல்ல முடியாத பாவங்களை செய்தோர், குறிப்பாய் உத்தமர்களை இகழ்ந்து நக்கல் கிண்டல் அடித்தோர், குடும்பத்தில் முதியவர்களை சரியாக கவனிக்காமல் பேணாதோர் நல்ல முறையிலே நிவர்த்தி பெறுவதற்கான நல்வழி முறைகளை தரவல்ல அற்புதமான இடம் ககோளேஸ்வர பூமி. பன்னெடுங்காலமாக காணாமல் போய் தாம் தேடி வருகின்ற உத்தம சுற்ற நட்பம் குடும்பத்தின் பத்திரங்கள் மீண்டும் குடும்பத்தில் திரும்பி வருவதற்கான, பாருங்கள், பல ஆண்டுகளாக காணாமல் போன தாம் தேடி வருகின்ற சுற்றம் உற்றம் குடும்பத்தின் பத்திரங்கள் மீண்டும் குடும்பத்தில் திரும்பி வருவதற்கான வழிமுறைகளை பெறுவதற்கும் நாம் வழிபட வேண்டிய ஸ்தலம். இன்றைய உலக சமுதாயம் சாந்தம் அமைதியின்றி தவியாக தவிக்கின்ற சர்க்கரை நோய், இரத்த அழுத்த நோய், இருதய நோய் பெரிதும் எடுப்பதற்கான ஆன்மீக காரணங்கள் பல. இறைநாமம் ஜபம் சொல்லாமை, ஆற்றாமை, நல்வழியில் மன ஓட்டம் இல்லாமை, அமைதியாய் உட்கார்ந்து சிறிது நேரமானும் புஜிக்காமல் விட்டது, தியானத்தில் ஈடுபடாமல் விட்டது, இப்படிப்பட்ட போன்றவையும் இதில் இருக்கு. இதனால் பொறாமை, முறையற்ற காமம், பகை, குரோதம், விரோதம் இப்படி மனக்கோணல்கள் மனிதனுக்கு ஏற்படுகின்றன. உடலால் தீங்கு செய்யாமல் மட்டும் இருப்பது போதாது, மனதால் மாசுபடாமல் இருக்க வேண்டும், பிறரை மாசுபடுத்தாது இருக்க வேண்டும். பிறரை காமத்தீ தீய நோக்குடன் மனத்தாலும் தீண்டாத நல்ல மன ஒழுக்கம் வேண்டும். எல்லாவற்றிலும் திருப்தி, மன நிறைவு ஏற்படும்படி நாம் தினசரி வாழ்வு அமைவதற்காக நம் வாழ்வின் ஒவ்வொரு காரியத்தையும் கடமையை ஆற்றி இறைவனுக்கு அர்ப்பணித்து வந்தால் வாழ்வில் நிறைவு கனியும் முக்திக்கான மூத்த வழி இது. ஆகவே நம் விதியை மனப்பூர்வமாக ஏற்று வாழ்வதை மகான்கள் கலியுக தவமாக போற்றுவார்கள். பித்திருக்களும் இதற்கு அற்புதமான பக்கத்தில் இருந்து துணை புரிவார்கள். இவற்றுக்கு அருளும் மூர்த்தியே ஸ்ரீ ககோலேஸ்வர மூர்த்தி. ஸ்ரீ பைரவ வழிபாடு செம்மங்குடி ஆலயத்திற்கு இன்றும் ககோலேஸ்வர மகரிஷி, அஷ்டவக்கர ரிஷிகளின் ஸ்தூல சூக்கும விஜயம் உண்டு. மனிதர்களுக்கு நல்ல மனோதிடத்தையும் கவச சக்தியும் காக்கக்கூடிய தன்மையும் தருவதே ஸ்ரீ கால பைரவர் வழிபாடு. 8 திக்கிலும் இருந்து வரக்கூடிய அனைத்து விதமான இன்னல்களையும் துயரங்களையும் கஷ்டங்களையும் நம்முடைய பார்வையினால் நோக்கி நம்மை அந்த இன்னல்களில் கிட்டக்க அண்டாத வண்ணம் காக்கக்கூடிய கவச சக்தியை தருபவரே ஸ்ரீ ககோலேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய அற்புதமான பைரவமூர்த்தி. இந்த பைரவமூர்த்தியை எப்பொழுது வேண்டாலும் வழிபடலாம். குறிப்பாக அஷ்டமி உயர்ந்தது. எந்த காலத்திலும் நமக்கு உதவிக்கு ஆபத்துக்கு காத்து ரட்சித்து வருவார். அஷ்ட பைரவருடைய கருணாகடாட்ச சக்தியில் இந்த பைரவமூர்த்தியில் நிறைஞ்சிருக்கு. இவருக்கு அஷ்டமி திதிதோறும், குறிப்பாக தேய்பிறை அஷ்டமியிலே நேற்று முடிந்து விட்டது, புனுகு சட்டம் சாத்தி முழு முந்திரி பருப்பு மாலையை கட்டி இவருக்கு மாலையாய் அணிவித்திட வெகு தூரம் செல்லக்கூடிய பிரயாணங்கள் ஆகாய மார்க்கமாக, கடல் மார்க்கமாக, கப்பல் மார்க்கமாக பல நாட்கள் செய்யக்கூடிய பிரயாணங்கள் மற்றும் தினசரி பிரயாணங்களிலே வரக்கூடிய துன்பங்கள் எதுவும் வராமல் தட்டி கழித்து நம்மை காக்கும். கார்த்திகை மாதத்தில் வரும் அஷ்டமி திதியன்று பைரவருக்கு 8 விதமான புஷ்பங்களை தொடுத்து சாத்தி முழு வாழை இலையிலே 8 விதமான கனிகள் படைத்து வழிபட்டிட வாழ்வில் சாந்தம் அப்படியாக கொட்டும். வியாபாரத்தில் நல்ல அபிவிருத்தி கிட்டி ஓஹோ என்று இருப்பார்கள். ஸ்ரீ காலபைரவருக்கு தேனால் அபிஷேகம் செய்தால் சொல்ல முடியாத நல் பலன்களை கொடுக்கும். நவாவரண பூஜை வழிபாடை பற்றி இங்கே சற்றே பார்ப்போம். சண்டிகா பரமேஸ்வரி என்னும் அம்பாள் 18 கரங்கள் கொண்டு அருள் ஆட்சி செய்கின்றாள். அம்பாளை சுற்றியுள்ள 9 ஆபரணங்களை பூஜை செய்வது மிகவும் மகத்தான வழிபாடாக மகான்கள் சொல்லுகின்றார்கள். இந்த பூஜையை அஷ்டமி திதி, நவமி திதி, சதுர்தசி திதி இங்கே செய்து வந்தால் பலன்கள் பல கோடி மடங்காக இருக்கும்.
இந்த க்ஷேமம் பெருகும். பௌர்ணமி மற்றும் அமாவாசை திதியன்று லலிதா சகஸ்ரநாமம் ஸ்ரீ லலிதா திருசதி பாராயணம் செய்து அம்பாளின் மகிமையை நாம் காதால் கேட்கும் பொழுது எப்படிப்பட்ட கஷ்டங்களும் நீங்கி சுகங்களே கிடைக்கப்பெறும். அம்பாளின் 9 சக்திகளான சைலபுத்ரி, பிரம்மாச்சாரிணி, சந்திரகண்டி, கூஷ்மாண்ட தேவி, ஸ்கந்தமாதா, காத்யாயனி, காலராத்திரி, மகாகௌரி, சித்திதாத்ரி இப்படி 9 ஆபரணங்கள் சகிதமாக பூஜை செய்வதாலே பலவிதமான இன்னல்கள் தோஷங்கள் இருந்து நம்மை உடனடியாக காக்கக்கூடிய அற்புதமான திருக்கோவில் இதுவே. சண்டி நவாவரண வழிபாடு செய்வதற்கும் ஏற்ற இடம். பிரதமம் சசலபுத்ரி, துதீயம் பிரம்மச்சாரிணி, திருயம் சந்திர கண்டேதி கூஷ்மாண்டேதி சதுர்த்தகம், பஞ்சமம் ஸ்கந்தமாதேதி ஷட்டகம் காத்யாயினி, சசப்தம் காலாராத்திச மகாகௌரி ஷாஷ்டமாம், நவமம் சித்தார்த்தி நவதுர்கா பிரகீர்த்திதா. இந்த தலத்திலே நவராத்திரி பூஜையும் நவாவரண பூஜையும் மாதந்தோறும் பௌர்ணமி பூஜையும் பல யுகங்களாக விசேஷமாக நடந்து வந்தது. மீண்டும் செய்வதற்கான எல்லா விதமான சௌரியங்களும் ஏற்பட்டு கோயிலானது கும்பாபிஷேகம் நடைபெற்று அற்புதமாக விளங்குகின்றது. பக்த கொடிகள் தயாராகுங்கள். யுக யுகமாக இருந்து வரும் இந்த ககோளீஸ்வர பூமி மிகவும் மிகவும் பழமையானது. பைரவ சக்தி கொட்டி நிறைந்து இருக்கின்றது. அம்பாளின் ஆகர்ஷண சக்திகள் கொண்டுள்ள இந்த ஆலயத்திற்கு செல்லும் பாதை கொஞ்சம் குறுகலாக முற்றிலும் கிட்டாமல் இருக்கின்றது. மிக விரைவில் அந்த பாதையானது வரும் என்று மகான்கள் சொல்லுகின்றார்கள். அங்கங்கே வயல்வெளிகள் சுற்றி இருந்தாலும் அதன் மத்தியிலே ஆனந்தமாக திவ்யமாக நல் காற்றோட்டமாக இந்த திருக்கோயில் அமைந்திருக்கிறது. பக்த கோடிகள் தம்முடைய வாகனங்களிலோ அல்லது கால்நடையாக செல்வதற்கு சிரமமாக இருந்தாலும் வெற்றி நிச்சயம் என்று செல்லும் பொழுது உங்களுக்கு ஒரு உத்வேகம் வரும். ஆகையினால் இந்த ஆலயத்தை வழிபடுவோரும் இந்த கோயிலை சுற்றியுள்ள கிராமத்திற்கு கோயிலுக்கு செல்லக்கூடிய பாதையை ஏற்படுத்தி கொண்டு நீங்கள் சொல்லுவதை மட்டும் செய்துவிட்டால் போதும், அந்த மகான் எழுதி வைத்து விடுவார். செம்மங்குடியில் அருகில் அமைந்த ஸ்தலங்கள் என்ன? திருவிசைநல்லூர் ஸ்ரீதர ஐயா வாழ்மடம், ஆயில்ய நட்சத்திர ஆலயம் திருத்தேவன்குடி, ஸ்ரீ கற்கடேஸ்வரர், சோழபுரம் ஸ்ரீ கைலாசநாதர், ஸ்ரீ பைரவேஸ்வரர் ஆலயம் அருகில் இருப்பதை என்பது உணர்ந்து கொண்டு நீங்கள் பல்லாண்டு வாழ எல்லாம் வல்ல சர்க்குரு ஸ்ரீ ஸ்ரீ வெங்கட்ராமஸ்தருடைய திருப்பாதத்தை ஒப்படைப்போம். எதிர்வரும் காலம் எந்திரமயம் தயாராகுங்கள். அதில் வெற்றி கொள்வதற்கு நுணுக்கமான நுண்ணறிவு கிடைப்பதற்காக இந்த ககோளீஸ்வரரை பற்றி மீண்டும் மீண்டும் சொல்கின்ற பாக்கியம் அப்படியே எனக்கு கிடைத்தது. நீங்களெல்லாம் இதில் தவறுகள் இருக்கும் பட்சத்தில் நிறைய தவறுகள் இருக்கலாம், மன்னித்தருளும்படி கேட்டுக்கொள்கிறோம். எதுவும் என்னுடையதில் அனைத்துடைய அருளாள அருணாச்சலா.